சிங்கள பேரினவாதத்தின் இனப்படுகொலை யுத்தம் ஈழத்தமிழ் மக்களை சின்னாபின்னமாக்கியது. யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் பட்ட துன்ப துயரங்களை விடவும் யுத்தம் முடிவடைந்த பின்னர் தற்போதைய காலத்தில் தமிழ் மக்கள் அனுபவிக்கும் இன்னல்கள் மிக கொடுமையானதாக இருக்கின்றது. யுத்தத்தில் படுகாயமடைந்து அங்கவீனமானவர்கள், வயோதிபர்கள், யுத்தத்தால் தாய் தந்தையை இழந்து நிர்கதியானவர்கள், ஏராளமான விதவைகள் என பாதிக்கப்பட்டோரின் பட்டியல் நீண்டு செல்கிறது. ஸ்ரீலங்கா அரசுகளின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையால் தமிழினம் இன்று வரை மீள முடியாத துயரத்தில் ஆழ்ந்து வருகின்றது. புலிகளை அழிப்பதற்கான யுத்தம் என்ற பெயரில் இனப்படுகொலை யுத்தம் நடத்திய அரசாங்கம் புலிகள் இல்லாமல் போன பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்காமல் அவர்களை நிர்கதிக்குள்ளாக்கியுள்ளது. அப்பாவி மக்களும் முன்னாள் போராளிகளும் யாருடைய அரவணைப்புமின்றி பெரும் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பாக தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் இருப்பவர்களை ஒருங்கிணைப்பதற்கான சிந்தனையோட்டமாகவே இப்பத்தி அமையவிருக்கிறது. தமிழர் தாயகத்திலுள்ள மக்களை பொறுத்தவரை புலம்பெயர் தேசத்து தமிழுறவுகளின் ஒத்துழைப்பின்றி தனித்து வாழ முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இன விடுதலை யுத்தத்திற்கான ஆயுத கொள்வனவு உள்ளிட்ட யுத்த செலவுகளாக இருந்தாலும், போராளிகளின் அத்தியாவசிய தேவைகளாக இருந்தாலும், பொதுமக்களுக்கான நிவாரண திட்டங்களாக இருந்தாலும் புலம்பெயர் தமிழர்கள் வழங்கிய உதவியாலேயே அவை சாத்தியப்படுத்தப்பட்டன. களத்தில் போராடிய போராளிகளின் குடும்பங்கள், மாவீரர்களின் குடும்பங்கள் மற்றும் சாதாரண பொதுமக்கள் என அனைவருக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் மாதாந்தம் உலருணவு பொருட்களை வழங்கி வந்தனர். அந்த அத்தியாவசிய உதவிகள் அவர்களின் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்விற்கு உதவியது. யுத்தத்திற்கு மத்தியிலும் அன்றைய காலத்தில் தமிழ் மக்கள் பட்டினியை எதிர்நோக்கவில்லை. யுத்தத்தால் இறப்புகள் நடந்தனவே தவிர பட்டினியால் எவரும் இறக்கவில்லை. இதற்கு காரணம் புலம்பெயர் தேசத்தவர்களின் உதவிகள் ஒருங்கிணைக்கப்பட்ட அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு கிடைத்ததாகும். புலம்பெயர் தேசத்தில் அந்தந்த நாடுகளில் இயங்கிய கட்டமைப்புகளூடாக நிதி ஒருங்கிணைக்கப்பட்டு தாயகத்தில் விடுதலை புலிகளுக்கு அனுப்பப்பட்டு அந்நிதி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டது. அப்போது உதவிய புலம்பெயர் தமிழ் மக்கள் இப்போது உதவாமல் இருக்கவில்லை. உதவிகளை அவர்கள் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் அவை ஒருங்கிணைக்கப்படாத காரணத்தால் தாயகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவை உரிய வகையில் சென்றடைவதில்லை. இதன் விளைவு குறிப்பிட்டளவான குடும்பங்கள் உதவிக்கு மேல் உதவிகள் என பெற்று ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்க, ஆதரவற்ற எவராலும் கவனிக்கப்படாத பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தொடர்ந்தும் பட்டினி அவலத்தில் சிக்கி தவிக்கின்றனர். தாயகத்தில் தற்போது தொழில்நுட்ப சாதனங்களின் வழியாகவே உதவிகள் கோரப்பட்டு தனித்தனி தொடர்புகள் மூலமாக அவை வழங்கப்படுகின்றன.
இங்கு பல வலையொலி இணையங்கள் இயக்கப்படுகின்றன. ஆரம்பத்தில் சிலர் விளையாட்டாக ஆரம்பித்த இந்த இணையவழி ஊடாக மக்களுக்கான உதவிகள் கிடைத்த காரணத்தால் இன்று பலர் அதை தொழிலாகவே ஆரம்பித்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களிடம் சென்று அவர்களின் அவலங்களை பதிவு செய்து தமது வலைத்தளத்தில் பதிவேற்றுவதன் ஊடாக புலம்பெயர் மக்களிடம் இருந்து அவர்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுக்கின்றனர். இவ்வாறான இணைய இயக்குநர்களில் சிலர் உண்மை நேர்மையாக செயற்படுகின்ற போதிலும் பலர் பாதிக்கப்பட்ட மக்களின் பெயரால் மோசடி வழியில் பணம் சேர்ப்பவர்களாக இருக்கின்றனர். இணையமூடாக காட்டப்படும் பாதிப்புகளை பார்க்கும் புலம்பெயர் தமிழர்கள் அவர்களுக்காக வழங்கும் உதவியில் சொற்ப அளவை அவர்களுக்கு வழங்கிய பின்னர் மிகுதி மோசடி செய்யப்படுகின்றன. மேலும் நேர்மையான சிலரால் நடாத்தப்படும் இந்த இணையவழி உதவிகள் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களையும் சென்றடைவதாக இல்லை. அங்கவீனமான மற்றும் பாதிக்கப்பட்ட பல முன்னாள் போராளிகளும் பொதுமக்களும் இணையவழி ஊடாக தமது முகத்தை வெளிப்படுத்தவோ தமது குரலில் பாதிப்பை வெளிப்படுத்துவதோ விரும்புவதில்லை. தமது பாதுகாப்பு மற்றும் தமது சுய கௌரவம் காரணமாக இவர்கள் இவ்வாறு செய்ய விரும்புவதில்லை. ஆனால் வலையொலி இணையம் நடத்துவோர் அவ்வாறு காட்சிப்படுத்தல் இல்லாமல் உதவிகள் கிடைக்காது என்ற காரணத்தை கூறுவதால் குறிப்பிட்ட குடும்பங்கள் எந்தவிதமான உதவியையும் பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் பல இடங்களில் வாழும் பாதிக்கப்பட்ட மக்கள், ஒரு நேர உணவிற்கே துன்பப்படும் மக்கள் யாருடைய கண்காணிப்புமின்றி அரசு அதிகாரிகளாலும் வஞ்சிக்கப்பட்டவர்களாக வாழ்கின்றனர். இவர்களுடைய கண்ணீர் கதைகளை கேட்பதற்கோ அவர்களுக்கு ஒருவேளை உதவுவதற்கோ யாரும் இல்லை. இந்த இடத்தில்தான் புலம்பெயர் தேசத்து உறவுகளின் உதவிகளை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசிய தேவை ஏற்பட்டுள்ளது. புலம்பெயர் தேசத்திலுள்ள தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து அங்குள்ள உறவுகள் உதவுகின்ற நிதியை சேர்க்கலாம். ஒவ்வொரு நாட்டிலும் வசிப்பவர்கள் தத்தமது நாட்டில் வசிக்கும் உறவுகளிடம் சேர்க்கும் நிதியை ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதேபோன்று தாயகத்தில் உள்ள தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் ஒருங்கிணைந்து பொதுவான கட்டமைப்பொன்றை ஏற்படுத்த முடியும். அல்லது ஒரு கட்சி இப்பொறுப்பை எடுத்து செயற்படுத்தலாம். வட தமிழீழத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் அதேபோன்று தென் தமிழீழத்தில் உள்ள மூன்று மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கென தனியான செயற்பாட்டு குழு ஒன்றை அமைத்து அக்குழு மூலமாக அந்தந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களின் தரவுகளை திரட்டலாம். யுத்தத்தில் காயமடைந்த முன்னாள் போராளிகள், மாவீரர் குடும்பங்கள், யுத்தத்தினால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள், யுத்தத்திற்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர்கள் என வகைப்படுத்தப்பட்ட தரவுகளை சேகரிப்பதன் மூலம் அவர்களின் பாதிப்பிற்கு ஏற்ப உதவிகளை வழங்க முடியும். அன்பிற்குரிய புலம்பெயர் தேசத்து உறவுகளே, தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களே, இது காலத்தின் கட்டாய தேவை. யுத்தத்தில் காயமடைந்து அங்கவீனமான சிங்கள படையினருக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்தும் சம்பளம் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. மரணமடைந்த சிங்கள படையினரின் குடும்பங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது.
அங்கவீனமான படையினருக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் மரணமடைந்த படையினரின் குடும்பங்களுக்கும் இலவச மருத்துவ வசதிகள், இலவச போக்குவரத்து வசதிகள் உள்ளிட்ட பல தேவைகளை சிங்கள அரசு இப்போதும் செய்து வருகின்றது. ஆனால் களமுனைகளின் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த புலிப்படை தளபதிகளும் போராளிகளும் எந்தவித உதவியுமின்றி அல்லல் படுகின்றனர். தமிழின விடுதலைக்காக போராடி வீரச்சாவடைந்த மாவீரர்களின் குடும்பங்கள் நிர்கதி நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அரசியல்வாதிகளில் இருந்து அரசு அதிகாரிகள் வரை எல்லோருமே இவர்களை புறக்கணிக்கின்றனர். புலம்பெயர் மக்களின் நிதி ஒருங்கிணைக்கப்படுமாயின் இவர்களின் வாழ்விலும் ஒளி ஏற்படும். நிதியை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபடுபவர்கள் தமிழின விடுதலைக்காக தம்மை அர்ப்பணித்த மாவீரர்களின் மனநிலையை ஒத்தவர்களாக இருக்க வேண்டியது இங்கு முக்கியமானது. அப்பழுக்கற்ற சிந்தனை உடையவர்களாக இருக்க வேண்டும். நிதி மோசடியில் ஈடுபடுபவர்களாக இருக்கக்கூடாது. தம் நலனை காட்டிலும் பிறர் நலனில் அக்கறையுடையவர்களாக இருக்க வேண்டும். இங்கு இப்பணியில் ஈடுபடும் செயற்பாட்டாளர்களுக்கு மாதாந்தம் வேதனம் வழங்கி அவர்களை பணிக்கு அமர்த்தலாம். நிழல் அரசாங்கம் ஒன்றையே நடத்தி காட்டிய தலைவனின் வழிவந்த அந்த ஒப்பற்ற பெரும் தலைவன் காலத்தில் வாழும் தமிழர்கள் இந்த ஒரு சிறு கட்டமைப்பை கூட செயற்படுத்த முடியாதவர்களாக இருப்பது வேதனையானது. சிந்தியுங்கள். மிக விரைவாக இவ்வாறான கட்டமைப்பொன்றை ஏற்படுத்துங்கள்.